ராமேசுவரத்தில் கரைபோரம் மீனவ கிராமங்களில் மீனவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் விதமாக கடலுக்கு 3 ஏக்கர் அளவில் செயற்கை பவளப்பாறைகள் அமைக்கும் பணி மாவட்ட வனத்துறை அலுவலர் ஹேமலதா துவக்கி வைத்தார். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் தீவு பகுதியில் ஏரக்காடு, கரையூர், குடியிருப்பு, மாங்காடு, ஓலைக்குடா, சேராங்கோட்டை, வடகாடு, சம்பை ஆகிய மீனவ கிராமங்களில் ஆயிரக்கணக்கான மீனவர்கள் கரைபோரம் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்களின் மீன்பிடி தொழிலை மேம்படுத்தும் விதமாக 3 இடங்களில் தலா 1 ஏக்கர் வீதம் 3 ஏக்கர் பரப்பளவில் கடலுக்குள் மீன்கள் உறைவிடமாக இருக்கும் வகையில் பவளப்பாறைகள் அமைக்கும் பணி துவக்க விழா ஓலைக்குடா கிராமத்தில் நடைபெற்றது. இதில் மாவட்ட வனத்துறை அலுவலர் ஹேமலதா தலைமை வகித்து கடலுக்குள் செயற்கை பவளப்பாறைகள் அமைக்கும் பணியை துவக்கி வைத்தார். 3 இடங்களில் 100 பவளப்பாறைகள் கொண்டு 1 ஏக்கர் பரப்பளவில் 3 ஏக்கரில் செயற்கை பவளப்பாறைகள் அமைக்கப்படுகிறது. இதில் படகுகள் மற்றும் சிறிய சரக்கு கப்பல்களில் செயற்கை பவளப்பாறைகள் கொண்டு செல்லப்பட்டு கடலுக்குள் போடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மீன்வளத்துறை துணை இயக்குனர் பிரபாவதி, பிளான்ட் நிறுவனம் இயக்குனர் ஜான் சுரேஷ் மற்றும் மேலாளர் செர்மியா பாண்டியன் ஆகிய அலுவலர்கள் கலந்து கொண்டனர். தற்போது ஏற்பட்டுள்ள பருவநிலை மாற்றம் காரணமாக சேதமடைந்து வருகிறது. இதனால் மீனவர் மீன்களின் உற்பத்தி பாதிக்கப்படுவதை தடுக்கும் வகையில் கடலுக்கு செயற்கை பவளப்பாறைகள் அமைக்கப்படுகிறது. செயற்கை பவளப்பாறைகள் கடலுக்கும் அமைக்கப்பட்டதால் அந்த பகுதி மீன்களின் இனப்பெருக்க இடமாக 6 மாதங்களில் மாறிவிடும். இதன் பின்னர் வாழ்நாள் முழுவதிலும் கரையோரம் மீன்பிடி தொழிலில் ஈடுபடும் மீனவர்கள் அதிக அளவில் மீன்கள் பிடிக்கப்படும். இதனால் மீனவர்களின் வாழ்வாதாரம் மேம்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.
லட்சுமி சாட்டாகு.